Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி வந்து ராகவ் கிட்ட ரொம்பவே சந்தோஷமா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க வந்து என்ன வெளியே எடுத்ததுக்கு எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றதுனே தெரியல, ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட வந்து அபி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் வந்து என்ன அபி நமக்குள்ள இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸா வேண்டான்னு சொல்லிட்டு ராகவ் வந்து சொல்றாங்க. உடனே அபியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே பாட்டி வந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு கண்டம் யாரோட கண்ணு பட்டுச்சோ தெரியல, நீங்க வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க, முதல்ல நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வரணும்னு நல்லா சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முரளி வந்து அபி நீ தப்புக்கு மேல தப்பு பண்ற, எப்ப எவ்வளோ எவ்வளோ நீ வந்து ராகவை நெருங்கி போறியோ அப்ப எல்லாமே உனக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்தான் வரும், அதை வந்து நான் உன்னை ஏற்படுத்திட்டே இருப்பேன் எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து முரளி நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே முரளி கிட்ட வந்து அங்க அஞ்சலி வந்து என்னங்க நம்மளும் குலதெய்வ கோவிலுக்கு போலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதான் வேணான்னு சொல்ற இல்ல அஞ்சலி, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆகாஷ் வந்து மாமா நீங்க ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, இப்ப எப்ப பார்த்தாலும் அபியும் அதே மாதிரி ராகவ் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாவே நீங்க ரொம்பவே ஹைப்பர் ஆயிடுறீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரி அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டான் இவன் சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்ப வந்து நம்ம அஞ்சலிக்கு சந்தேகம் வருமா முரளி மேலங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.